Thank you, thank you, thank you. Correct profile pic change பண்ணுங்க ஐஷு. ஆமாம், ப்ரொஃபைல் பிக்சர் சேஞ்ச் பண்ணுங்க. எல்லாருமே ஓன் டிபி வைங்க, அதான் நல்லது. நம்ம ஏமாத்தி என்ன பண்ண போறோம்? யாரும் யாரையும் ஏமாத்தி ஒரு புரோஜனமும் இல்லை. நல்லதே செய்வோம், அப்பவே செய்வோம், நன்றே செய்வோம். ஓகே. ஏய், சண்டை போடாதீங்க. இந்த பட்டு இருக்கு பாருங்க, ஏதாவது வாயில வச்சுக்கினே இருக்கு அந்த பஞ்சு கிஞ்சி ஏதாவது, இல்ல பெட்டையா கிழிச்சு எடுத்துரும் அது. முடிவு பண்ணிட்டீங்களா? Hi biker boy, name change பண்ண சொன்னா பண்ணவே இல்லையா? ஆ, தலை கூட சீவாம லைவ்ல உட்காந்துருக்கேன். சரி பரவாயில்ல. அசோக், ஆமா, அசோக் எல்லாம் நல்ல நல்ல மனுஷன். ஓகே, வேற யார் இருக்கிறது? பைக்கர் பாய், நீங்க வந்து நேமை சேஞ்ச் பண்ணலையா? என்ன நேம் சொன்ன அன்னைக்கு பைக்கர் பாய்? இல்லை, இன்னொரு நேம் சொன்னேனே உங்களுக்கு, மறந்துட்டேனே. சண்டை போடாதீங்க. சரி வாங்க. சரி, இன்னும் ஒரு லைக் போடுங்க சாமி. யார் இருக்கீங்க? இன்னும் ஒரே ஒரு லைக் போடுங்க.
வருவீங்களா போயிட்டு? ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா போயிட்டு வருவீங்களா? இல்லை அப்படியே போயிடுவீங்களா? சொல்லுங்க. இல்லை, இதோ வந்துட்டாங்க. இப்பயாச்சும் நம்புங்க சாமிங்களா, எல்லாரும் நம்புங்க. நம்பினாதான் சாப்பாடுன்னு சொல்லியிருக்காங்க. நம்புங்க நம்புங்க. இப்போ ஓபன் பண்ணி பாருங்க. இப்போ ஓபன் பண்ணி பாருங்க சாமிங்களா. வேகமா போய் டக்குன்னு செல்ஃபி எடுத்திருப்பாங்க. அதனால லேட் ஆயிருக்கும் போல இருக்கு. சரி, அதனால பிளர் ஆயிருக்கும் போல இருக்கு.